ஆக்குகிற அல்லது நம்ம கூட ஆண்டவர் இருக்காரா இல்லையா என்கிற ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறதான பலவிதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதா நம்ம இங்க பார்க்கிறோம். என் சத்துருக்கள், சத்துருக்கள் என்று சொல்லும் பொழுது பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. அந்த சத்துருக்கள் எவ்வளவாய் அவர்கள் பெருகி இருக்கிறார்கள். எனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்கள் அநேகமாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்மை நம்முடைய மன நிம்மதியை கெடுக்கிற, நம்மை மன உளைச்சலுக்குள்ளாக்குறதான அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிறதா இருக்கிறது. அங்க தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதை புலம்பி தீர்ப்பதை நாம் பார்க்கிறோம். ஐயோ ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய மகனே எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எல்லா இடங்களிலும் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்கள். என்னைக்கு விரோதமாய் என்னை பகைக்கிறவர்கள், என்னை தூசிக்கிறவர்கள், நான் நல்ல ஒரு காரியத்தை செய்தாலும் தீமையாக எடுத்து பேசுகிறதான அநேக காரியங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்துல தாவீது செய்ததான காரியங்கள் என்ன? தாவீதுக்கு விரோதமாய் அநேக சத்துருக்கள் எழும்பினாலும், போராட்டங்கள் எழும்பினாலும், அவனை குறித்து தேவன் அவனோடு கூட இல்லை, தேவன் அவனோடு கூட இருந்தால் இப்படிப்பட்டதான காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கிறது என்று சொல்லி அங்கே அவனை குறித்து பரிகாசம் பண்ணுகிற, கேலி பண்ணுகிற, கிண்டல் செய்கிறதான காரியங்கள் அங்கே அநேகமாய் நடக்கிறது. அங்கே தாவீது இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் மத்தியிலே தாவீது கடந்து சென்றாலும் அங்கே அவர் தன்னுடைய நம்பிக்கையாக, தன்னுடைய கேடகமாக, தன்னுடைய மகிமையாக, தன்னுடைய தலையை உயர்த்துகிறவராக அங்கே தேவனை வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நாம் அறிக்கிட வேண்டியதான காரியங்கள், கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆமேன், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்துருக்கள் பெருகலாம், விரோதமாய் எழும்பலாம், தேவனுக்கு அவனுடைய ரட்சிப்பில்லை என்று நம்மை குறித்து, நம்முடைய பக்தியை குறித்து தவறான காரியங்களை சொல்லலாம். ஆனாலும் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது, கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையின் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்.
ஆமென்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
கொடுத்தார்.
ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, எப்போ இப்படிப்பட்டதான இக்கட்டான நிலைமையிலே நாம் மௌனமாயிராமல் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு பரலோகத்திலிருந்து பரிசுத்த பர்வதத்திலிருந்து நமக்கு செவி கொடுப்பார். தாவீதுக்கு செவி கொடுத்ததான தேவன் நமக்கும் செவி கொடுப்பார். நாம் படுத்துக் கொண்டாலும் கர்த்தர் நம்மை தாங்குகிறவராக காணப்படுகிறார். நமக்கு விரோதமாய் எத்தனை சுற்றிலும் படையெடுத்து வருகிற எந்த ஒரு காரியத்திற்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். தேவன் நமக்கு உதவி செய்கிறார். தேவனே நமக்கு எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்து ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனை என்னை ரட்சியும் என்று அங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் தான் நம்மை விடுதலையாக்க முடியும். ஆண்டவர் தான் நமக்கு ஒத்தாசையாக எழும்ப முடியும். ஆண்டவர் தான் இப்படிப்பட்டதான சூழ்நிலை சத்துருக்கள் பெருகும் பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் இருக்கும் பொழுது, நம்முடைய காரியங்களை குறித்து, பக்தியை குறித்து, நம்முடைய சாட்சியை குறித்து அவதூறாய் பேசும் பொழுது நாம் எல்லாம் இதிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறதுக்கு யாராலும் முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தராலே முடியும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவரே தேவனே என்னை ரட்சியும் என்று சொல்லுகிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா. நடத்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த ஒரு பெரிய ஒரு திட நம்பிக்கை நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால், இந்த மாதிரி காரியங்கள் வரும் பொழுது நாம் பயப்பட வேண்டியதான அவசியமே நம்முடைய வாழ்க்கையில ஏ-, ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வராது. ஹல்லேலூயா. ஏனென்றால் காரணமில்லாமல் பகைப்பார்கள், காரணமில்லாமல் நம்மை வெறுப்பார்கள், காரணமே இருக்காது. என்ன காரணம் என்று நாம் கண்டுபிடிக்க கூட முடியாத அளவிலே சத்துருவானவன் கிரியை செய்வான். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில பெருகும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஏன் பெருகிறது என்றால் அது தேவனை நோக்கி நம்மை தள்ளுகிறதா இருக்கிறது. தேவ சமூகத்தை நோக்கி நம்மை தள்ளுகிறதா இருக்கிறது. தேவனுக்கு நேராய் நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. பிரச்சனைகளும் போராட்டங்களும் அழுத்தங்களும் ஏளனங்களும் கேலிகளும் தூஷணங்களும் தேவனுடைய சமூகத்துக்கு நேராக நம்மை நடத்துகிறதா இருக்க வேண்டுமே ஒழிய, அதனால நம்ம சோர்ந்து போய் நாம் வீழ்ந்து போய் ஐயோ இப்படி என்று இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. தாவீது இப்படிப்பட்ட சூ- ஆண்டு ரட்சிப்பு, விடுதலை, இதுல இருந்து ஒரு ஆசீர்வாதம், இதுல இருந்து எல்லா காரியங்களும் நம்முடைய தேவனால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கடல் கொந்தளிக்கும், புயல் அடிக்கும், கடல் கொந்தளிக்கும், படகில அலை தண்ணீர் நிரம்பும், படகு மூழ்கத்தக்கதாக போனாலும் கூட நம்முடைய படகிலே ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் நமக்காக வாய்க்கால்களை வெட்டும் பொழுது அதை எப்படியாகிலும் ஆண்டவர் நிரப்புகிறவராய் இருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பலனாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீங்க என் கேடகப்பா. ஆண்டவரே, இந்த எந்த ஒரு காரியங்கள் என் வாழ்க்கையில வந்தாலும் நான் சோர்ந்து போக கூடாது. ஆண்டவரே, நான் உங்களை இன்னும் கிட்டி சேர வேண்டும். இன்னும் அண்டையில நான் வர வேண்டும். காத்திருக்க வேண்டும். ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய பாதத்தை பற்றி கொண்டு ஆண்டவரே நான் இருக்க வேண்டும். ஆண்டவரே, அன்றைக்கு விபச்சார ஸ்திரியானவள் ஆண்டவருடைய கண்ணீரினால் ஆண்டவருடைய பாதத்தை நனைத்து தலைமயிரினால் பாதத்தை துடைத்தது போல நம்முடைய ஆண்டவருடைய பாதத்திலே சேர்ந்து நம்முடைய கண்ணீரால் அவருடைய கால்களை நனைத்து நம்மை ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஏனென்றால் ஆண்டவர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும். ஆண்டவர் தான் நம்மை விடுவிக்க முடியும். ஆண்டவர் தான் நம்மை பாதுகாக்க முடியும். ஆண்டவர் தான் நம்மை உயர்த்த முடியும். வேற எந்த ஒரு காரியத்தினால அல்ல. ஆகையினால சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என் கூட இருங்கப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்க என் கூட இருங்கப்பா, என்னை நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களை நடத்துவீராக. எங்களுக்கான வாசல்களை ஆண்டவர் திறப்பீராக. எங்களுக்கான ஆசீர்வாதங்கள் திறக்கப்படுவதாக. எங்களுக்கான வாசல்கள் திறக்கப்படுவதாக. சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவீராக. என் தலையை எண்ணெயினால் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுவீராகப்பா. கர்த்தர் அப்படியே செய்வீராக. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அநேகராய் இருக்கிறார்கள். நம்மை பயப்படுத்துகிற காரியங்கள், நம்மை ஸ்தோத்திரம் கவலைப்பட வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த ராத்திரி வேளையில் விடுதலை ஆக்குவார். எல்லாம் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளுங்க.
ஆமே ராஜா.
நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நீர் எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க. நீர் எங்களை வழி நடத்துங்க. நீர் எங்களை காத்துக் கொள்ளுங்க. கிருபையினால ஆண்டவர் சூழ்ந்து கொள்ளுங்கப்பா. தகப்பன் எங்களை நடத்துவீராக. தகப்பன் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நன்மையினால ஆண்டவர் நிரப்புங்க. கிருபையினால ஆண்டவர் நிரப்புங்க. இரக்கத்தால ஆண்டவர் நிரப்புங்க.
ஆமே ராஜா.
ஆசீர்வாதத்தினால ஆண்டவர் நிரப்புங்க. கர்த்தர் அப்படியே செய்ய போவதற்காக தகப்பனே உமக்கு நாங்க நன்றிகளை ஏறெடுக்கிறோம்ப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். நீர் எங்களை வழிநடத்தும், காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. கிருபையினால சூழ்ந்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, அருமையான அக்காவுடைய குடும்பத்தினுடைய கரத்திலே தருகிறோம். நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நன்மையினால ஆண்டவர் நிரப்புங்க. கிருபையினால ஆண்டவர் நிரப்புங்க. இரக்கத்தால் ஆண்டவர் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.